பிரகாசம் தெரு. இந்த தெருதான் பிரகாசம் தெரு. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு. மீண்டும் சொல்கிறேன், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. அதை பற்றி சற்று சிந்தித்தேன். அதுதான் இந்த காணொளியாக அமையப்போகிறது. திரை கடல், கடல் தெரியும். உலகம் தோன்றிய பொழுது முதலில் தண்ணீர் தோன்றியது, அதுதான் கடல். திரை என்பது படகு. படகுக்கு ஒரு துணி வைத்திருப்பார்கள், அதுதான் திரை. அந்த பாய்மர கப்பலுக்கு திரை வைப்பார்கள். கடலில் பயணம் செய்பவர்கள் அந்த திரையை வைத்துத்தான் அவர்கள் அந்த படகை செலுத்துவார்கள். அது திரை கடல் ஓடி திரவியம் தேடு. திரவியம் என்பது இங்கே பொருளை குறிக்கிறது, செல்வத்தை குறிக்கிறது. அப்படி முதலாக சொல்லும் பொழுது எனது தந்தையார் கடல் வழியாக பொருள் ஈட்டுவதற்காக கெடா என்ற இடத்திற்கு மலேசியா சென்றார். எனது அக்கா கணவர் அவர் சிங்கப்பூர் சென்றார். இன்னொரு அக்கா கணவர் மலேசியா சென்றார், பினாங்கு சென்றார். இதெல்லாம் இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான். ஆனால் ரெண்டாயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்பு யவனர்கள் அவர்கள் திரைக்கடல் ஓடி தென்னாட்டிற்கு வந்தார்கள். எதற்கென்றால் இங்கே முத்து, பவழம், ஏலக்காய், ஜாதிபத்திரி போன்ற வாசனை பொருள்களுக்காக அவர்கள் வந்தார்கள், யவனர்கள். அதுபோல அரேபியர்கள், அதுவும் வாசனை பொருள்களுக்காகத்தான் அவர்கள் வந்தார்கள். அந்த வகையில் கடைசியாக பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள்,
அரை சேர் தனியா இருக்குது.
டச்சுக்காரர்கள் வந்தார்கள்,
ஆண்டே வரல சுத்தமா உதிரி போட்டேன்.
ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், ஆர்மேனியர்கள் வந்தார்கள்.
இது போல பலர் இந்தியாவிற்கு வந்தார்கள். எதற்காக? அதேதான், வாணிபம் செய்ய, வணிகம் செய்வதற்காக. கடைசியாக அவர்கள் நாட்டையே பிடித்து கொண்டார்கள். நம்மவர்களோ நாட்டை பிடிக்கவில்லை, வாணிபம் செய்வதற்காக சென்று பொருள் ஈட்டுவதற்காக சென்றார்கள். ஆனால் இவர்களோ இந்த நாட்டையே கைப்பற்றுவதற்காக வந்தவர்கள். அதில் கடைசியாக வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் நல்லதையும் விட்டுவிட்டு சென்றார்கள். சுரண்டி எடுத்து போனாலும் அவர்கள் விட்டு சென்றது இந்த ரயில் பாதைதான். பல இடங்களுக்கு அவர்கள் பொருள்களை ரயில் மூலம் ஏற்றுவதற்காக ரயில் பாதை அமைத்தார்கள். அதனால்தான் இந்த பழமொழி வந்ததோ என்று எனக்கு தெரிய வருகிறது. திரைகடல் ஓடி திரவியம் தேடு. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் இந்த பழமொழியின் பொருள் என்ன, அதன் ஒளிந்திருக்கக்கூடிய உண்மைகள் என்ன என்பது பற்றி உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். அதை சொல்வதற்குத்தான் இந்த பதிவு. எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அதுதான் சிதம்பரம் கொள்ளிடம். இதை ஒரு யூடியூபில் காணொளியாக செய்து யூடியூபில் பதிவிடுவேன். ஆதலினால் இதை பார்க்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் எல்லோரும் என்னை ஆதரித்து வருவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களுக்கெல்லாம் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை, காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.